Salem best property நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். டுடே அயோத்தியப்பட்டினம் மார்க்கெட் வெரி நியரில் அமைஞ்சிருக்க ஒரு அழகான த்ரீ பிஹெச்கே தனி வீடு தான் நம்ம சேனலில் ரிவ்யூ பண்ண போகிறோம். அயோத்தியப்பட்டினம் பேஸ் பண்ணி நம்மளோட சேனலில் நிறைய பேர் வீடு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதுவும் இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா அயோத்தியப்பட்டினம் மார்க்கெட்டு ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. இந்த வீடு அமைஞ்சிருக்க மனை வந்து ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சு சதுரடி. அதில் ஆயிரத்தி அறநூற்றம்பது சதுரடியில் கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர்னு த்ரீ பிஹெச்கேவாக கொடுத்துருக்காங்க. தெற்கு பார்த்த மாதிரி வீட்டு மனையில் மெயின் டோரும் தெற்கு திசை பார்த்த மாதிரியே கொடுத்துருக்காங்க. இது போர்ட்டிகோ தாண்டி இப்போ வந்து நம்ம போயிட்டுருக்கோம். ஹால்க்கு என்ட்ராருக்கு முன்னாடியே ஒரு சிட் அவுட் ஏரியா கொடுத்துருக்காங்க காமனாக. மெயின் டோர் பியூர் டீக்குள்ள கொடுத்துருக்காங்க. ஒரு அழகான த்ரீ பிஹெச்கே தனி வீடு பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் ஒரு ஸ்பேசிஸான லிவிங் ஏரியா நம்மளுக்கு கிடைக்கிது. ஒர்க் எல்லாமே தற்சமயம் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. இந்த கண்டிஷனில் நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணும்போது பெயிண்டிங் ஒர்க்கு, இன்டீரியர் ஒர்க் எல்லாமே உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்க முடியும். ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சு சதுரடி லேண்டில் ஆயிரத்தி அறநூற்றம்பது சதுரடி பில்டிங். இது வந்து ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் பத்துக்கு பதினாறு சைஸில் அமைஞ்சிருக்கு. வித் அட்டாச்சு பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க. இது வந்து வெஸ்டர்ன் டைப்பில் வந்துடும். நல்ல குவாலிட்டியான பில்டிங். கீழே ரெண்டு பெட்ரூமும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்க ஒரு த்ரீ பிஹெச்கே வீடு. இந்த இடத்துல உங்களுக்கு பூஜா கேபினெட் வந்துடும். டைனிங் ஏரியா. இது ஒரு காமன் பாத்ரூம், இந்தியன் டைப்பில் வந்துடும். கிச்சன் பத்துக்கு பத்துங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. கிச்சன்லேருந்து ஒரு அவுட்டிங் டோர் கொடுத்துருக்காங்க யூட்டிலிட்டி ஏரியா போகிறதுக்கு. இது வந்து செகண்ட் பெட்ரூம், பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அமைஞ்சிருக்கு செகண்ட் பெட்ரூம். இது நல்ல ஒரு எலிவேஷனில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லி காம்பவுண்டடு. காம்பவுண்டட் சுற்றியுமே நல்லா உங்களுக்கு செட் பேக் ஏரியா அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கும். ஃபஸ்ட் ஃப்ளோர் மாஸ்டர் பெட்ரூம். கீழே பார்த்தோம் இல்லைங்களா, சேம் அதே சைஸ் பத்துக்கு பதினாறு கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச்சு பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க. மேலே ஒரு பெட்ரூம் மட்டும் கொடுத்துருக்கறனால பேலன்ஸ் இருக்கிற இடம் எல்லாமே அதிகமாக நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியும். இந்த ப்ராப்பர்ட்டி தேவை இருக்கிறவங்க இமீடியட்டாக விசிட் பண்ணுங்கள். லேண்டு பில்டிங் ரெண்டுமே அப்ரூவ்டு. லோன் போகிறவங்க தாராளமாக லோன் போய்க்க முடியும். ஆயிரத்தி அறநூற்றம்பது சதுரடியில் ஒரு அழகான த்ரீ பிஹெச்கே தனி வீடு. அதுவும் அயோத்தியப்பட்டினம் மார்க்கெட் வெரி நியர்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இது மாதிரி ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியில் மீண்டும் அடுத்தடுத்து சந்திப்போம். வணக்கம்.